ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் காலத்தின் வேகத்தை குறைத்து கொள்ளல். நாங்கள் ஞான இருதயமுள்ளவர்களாகும்படி எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும். சங்கீதம் தொண்ணூறாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பதாம் ஆண்டு மின்சார கடிகாரம் கண்டுபிடிக்கப்பட்டதிலிருந்து அநேக மாற்றங்கள் நடைபெற்றுள்ளன. நாம் இப்பொழுது ஸ்மார்ட் கை கடிகாரங்களிலும் ஸ்மார்ட் அலைபேசிகளிலும் மடிக்கணிகளிலும் நேரத்தை பார்க்கின்றோம். வாழ்க்கை வேகமாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. நம்முடைய ஓய்வு நேர நடையின் வேகம் கூட அதிகரித்து விட்டது. முக்கியமாக பட்டணங்களில் இந்நிலையை காணலாம். இது நம்முடைய உடல்நிலையை பெரிதும் பாதிக்கும் என அறிஞர்கள் சொல்கின்றார்கள். நாம் வேக வேகமாக பயணம் செய்கின்றோம். நம்மால் இயன்ற மட்டும் சீக்கிரமாக மக்களை சந்திக்கின்றோம். எல்லா காரியங்களும் இப்பொழுதே நடந்துவிட வேண்டுமென நம்மை நினைக்க தூண்டுகின்றது என்று கூறுகின்றார் பேராசிரியர் ரிச்சர்ட் வைஸ்மன். வேதாகமத்தில் உள்ள மிக பழமையான சங்கீதங்களில் ஒன்றினை எழுதிய மோசே நேரத்தை குறித்து சிந்திக்கிறார். வாழ்க்கையின் வேகத்தை தேவன் கட்டுப்படுத்துகிறார் என அவர் கூறுகின்றார். உமது பார்வைக்கு ஆயிரம் வருஷம் நேற்று கழிந்த நாள் போலவும் ராச்சாமம் போலவும் இருக்கிறது என எழுதுகிறார். சங்கீதம் தொண்ணூறாவது அதிகாரம் நான்காவது வசனம். காலத்தை கையாளுதலின் ரகசியம் வேகமாக செல்வதிலோ அல்லது மெதுவாக செல்வதிலோ இல்லை. அது எப்பொழுதும் தேவனோடு இருத்தலாகும். அவரோடு அதிக நேரம் செலவிடுதலாகும். அப்படியாகும்போது நாம் தேவனோடும் நம்மை உருவாக்கியவரோடும் நாம் உருவாக்கப்பட்ட நோக்கத்தையும் திட்டங்களையும் அறிந்திருக்கிறவரோடும் ஒருமித்து செயல்பட ஆரம்பிப்போம். இந்த பூமியில் நாம் நிரந்தரமாக வாழப்போவது இல்லை. ஆனாலும் நம்முடைய நாட்களை நாம் ஞானத்தோடு திட்டமிடலாம். வெறுமனே கடிகாரத்தை கவனித்துக் கொண்டிருப்பதற்கு பதிலாக ஒவ்வொரு நாளையும் தேவனுடைய கரத்தில் கொடுத்து விடலாம். மோசே சொல்வது போல நாங்கள் ஞான இருதயம் உள்ளவர்களாகும்படி எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும். சங்கீதம் தொண்ணூறாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். அப்பொழுது நாம் எப்பொழுதும் சதா காலங்களிலும் தேவனோடு இருப்போம். கூறினவர் பாட்ரிசியா ரேபோன். உன்னுடைய வாழ்வின் வேகம் என்ன? எப்படி நீ தேவனோடு இணைந்து அதிக நேரத்தை அவரோடு செலவழிக்கப் போகின்றாய்? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.